என்பையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டின் முதல்வராக இருப்பதற்கு மு க ஸ்டாலின் வந்துட்டு உண்மையிலேயே தகுதி இல்லாத ஒரு மனிதர் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வழக்குகள்ல இருந்து பார்க்கும்பொழுது தெளிவா தெரியுது. இப்பொழுது 2021 இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாடு அமைச்சரவையில இருக்கின்ற ஒரு அமைச்சர்கள் கூட நேர்மையுடனும் நீதியுடனும் தர்மத்தின் பால் செயல்படுகின்ற ஒரு அமைச்சரை பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஊழல் அமைச்சரவையை நடத்திட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். இதை விட இந்த அமைச்சரவையை கலைச்சிட்டு மக்களையாவது சுயமரியாதையோடு வாழ விட்டுட்டு அவர் போய் வீட்டுல உட்காந்துக்கிட்டாருன்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவுனா பிறக்கும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு குறைந்தது 9 மாதங்களாக சிறையில கிடக்கிறார். குற்றவாளின்னு இன்னும் நிரூபிக்கப்படல. விசாரணை கைதியாக கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி வெளியே ஜாமீன்ல வர முடியாத அளவிற்கு அவர் மீது வழக்குகள் இருக்கிறது, அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவரை நீதிமன்ற ஜாமீன்ல கூட வெளியே விட மறுக்குது. இப்படி மக்கள் பணத்தை சுரண்டி திங்கிற பண பேய்களை எல்லாம் அமைச்சரவையில வைத்துக் கொண்டு அமைச்சரவையை நடத்துவதற்கு இந்த அமைச்சரவை எதற்கு? செந்தில் பாலாஜியின் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் பொன்முடி மேல தீர்ப்பு வருது. அவருக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் 3 ஆண்டுகள் ஜெயிலு, ஒவ்வொருவருக்கும் 50 லட்சம் அபராதம் சொல்லிட்டு ஊழல் வழக்குல சிறப்பு நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்திருந்தது. அதை தானாக முன்வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து நடத்திய அந்த வழக்குல பொன்முடியும் அவருடைய துணைவியார் விசாலாட்சி அவர்களும் இருவருமே குற்றவாளிகள் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்நேரத்துக்கு அவங்க உள்ள இருந்திருக்கணும். இன்னும் உள்ள போகல, வெளியே தான் இருக்கிறாரு. அமைச்சர் பதவி மட்டும் இழந்திருக்கிறார். இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற இதே நேரத்தில் கருணாநிதியுடைய அமைச்சரவையில 2006 2011 வரையில் கருணாநிதியின் அமைச்சரவையில அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி அப்பொழுது அவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த பொழுது பொதுமக்களுக்கு வீடு வழங்குற திட்டத்தின் கீழே வந்துட்டு பல முறைகேடுகள் செய்ததாக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. எம்பி எம்எல்ஏக்களின் வழக்குகளை விசாரித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த வழக்கு வந்துட்டு போதிய சாட்சியங்கள் ஆதாரங்கள் இல்லை என்ற அடிப்படையில் அந்த வழக்கை வந்துட்டு சிறப்பு நீதிமன்றம் ரத்து செய்திருந்தது.
ரத்து செய்த அந்த வழக்கை வந்துட்டு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுக்கிறார். அந்த வழக்கை எடுத்து விசாரித்து பார்த்ததுல இந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டது செல்லாது, இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவு போட்டார். அடுத்து ஐ பெரியசாமியுடைய அமைச்சர் பதவி பறிபோக போகுது. தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற அமைச்சரவைக்கு வெக்கமே கிடையாது. ஏன்னா வெக்கப்படுற அளவுக்கு யாருன்னா அமைச்சருங்க இருக்காங்களா? அதுல துரைமுருகனுக்கெல்லாம் வெக்கம் எதனா இருக்குமா? துரைமுருகனுக்கோ ஏவா வேலுக்கோ சேகர் பாபுக்கோ இவங்களுக்கெல்லாம் எதுனா மானம் வெக்கம் சூடு சொரணை இவங்களுக்கெல்லாம் இருக்குமா? அப்படி இருக்கிறவங்க கிட்ட அமைச்சர் பதவியை கொடுத்து வச்சிருக்கிறாரு ஸ்டாலின். மானம் ஈனம் சுயமரியாதை தன்மானம் எல்லாத்தையும் விட்டா மட்டும்தான் உனக்கு அமைச்சர் பதவி அப்படின்னு அவங்க கிட்ட இருந்த அந்த மான ஈனம் தன்மானம் சுயமரியாதை எல்லாத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில போட்டு அவங்க வந்த பிறகுதான் அவங்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுத்து இவர் நடத்திட்டு இருக்காரு இந்த டுபாகூர் அமைச்சரவையை. ஒரு அமைச்சர் இவன் யோக்கியமான அமைச்சர்னு ஒரு அமைச்சரை சொல்ல முடியுதா? ஒரு அமைச்சர் இந்த அமைச்சர் தான் நல்ல அமைச்சர், இவர் வந்துட்டு இவருடைய துறையில எந்த பிரச்சனையும் சிறு கலங்கம் கூட இல்லைன்னு ஒரு அமைச்சரை சொல்ல முடியுமா? அந்த பால்வளத்துறை அமைச்சராக ஒருத்தரை போட்டு வச்சிருக்காங்க. அந்த பால்வளத்துறை அமைச்சரை ஒரு வெண்ணையை திருடுறாராம். நீங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக வந்து அதுல அமைச்சராகி மக்கள் கட்டுற வரி பணத்திலிருந்து மாதத்திற்கு லட்சக்கணக்கான ரூபாயை வந்துட்டு சம்பளமா வேற எடுத்துக்கிறீங்க. இப்படியெல்லாம் எடுத்து மக்கள் பணத்தையே தின்னு கொழுத்தும் கூட இன்னுமா உங்களுக்கு அந்த பண வெறி அடங்கல? ஐ பெரியசாமிக்கெல்லாம் வந்துட்டு உன்னுடையவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த தண்டனையே மிக குறைவு. அந்த 3 ஆண்டுகள் தண்டனையே அதுவெல்லாம் போதாது. இவர்களுக்கெல்லாம் குறைந்தது ஒரு 10 ஆண்டுகள் தண்டனை கொடுத்தா மட்டும்தான் 10 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை முடிச்சிட்டு அவங்க வெளியே வரும்பொழுது அவர்களுடைய ஆயுள் வந்துட்டு முடிவுக்கு வந்திருக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, அடுத்து இவர்கள் வந்துட்டு மீண்டும் அரசியலுக்குள்ள இவங்க தலையை காட்டவே கூடாது. இதோட இவங்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமிச்சு போகணும். இந்த திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் ஒன்று இங்க வண்டியை ஓட்டுவாங்க, இல்லைன்னா அங்க வண்டி ஓட்டுவான். இன்னைக்கு அங்க வண்டி ஓட்டினவெல்லாம் இன்னைக்கு இங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கான். இப்போ EV Velu, KKS Ramachandran, Anitha Radhakrishnan, Sekar Babu, இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தவங்க? முழு கொள்ளக்காரன் செந்தில் பாலாஜி, இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தவங்க? எல்லாம் வந்துட்டு அதிமுகவிலிருந்து அங்க போனவங்க. நாளைக்கு திமுக அதிகாரத்திலிருந்து வெளியே போச்சுன்னா அங்க இருக்கிறவங்க திரும்ப இங்க போவான். ஏன்னா இவர்களுக்கு திருடுவதற்கு தொடர்ந்து அதிகாரம் இருக்கணும். அதனால எங்க அதிகாரம் இருக்குதோ அங்க தாவிக்குவாங்க. ஏனென்றால் இவர்களெல்லாம் வந்து பகல் கொள்ளையர்கள். முதல்ல அந்த மக்கள் புரிஞ்சிக்குங்க. நான் பேசுற சில வார்த்தைகள் வல்கரா கூட இருக்கலாம், அந்த வார்த்தைகள் அந்த இடத்திற்கு தேவைப்படுகிறது, அதனால் தான் நான் பேசுகிறேன். இவர்களெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே பகல் கொள்ளைக்காரங்க. ஏன்னா எல்லாரும் படுத்து தூங்கிட்டு பிறகு நைட்ல கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா கூட யார் என்னன்னே தெரியல, எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தோம் நைட்ல வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அரசியல் திருடர்கள் வந்துட்டு நைட்லயும் கொள்ளையடிக்கிறது இல்ல, பகல்லையும் தெரிஞ்சு கொள்ளையடிக்கிறது இல்ல. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்சே இவங்க பகல் கொள்ளையே அடிச்சிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் மீண்டும் தேர்தல் வந்தா அவர்கள் வந்துட்டு எலெக்ஷன்ல என்னன்னா அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாங்க. மீண்டும் அவங்களே அதிகாரத்துக்கு வராங்க. மீண்டும் திருடர் கையில ஆட்சி. இதையெல்லாம் நம்ம கத்தி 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 சொன்னாலும் டாக்டர் அன்புமணி அவர்கள் 2016 அப்படி முழங்கினார். ஒரு 5 ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றி காட்டுகிறேன்னு சொன்னார். ஆனா மீண்டும் திருடனுக்கு வாக்கு போடுறீங்க. இந்த சாக்கடையிலிருந்து அந்த சாக்கடையில் அப்படியே தாவி குதிச்சிங்க. இந்த 3 ஆண்டுகள்ல திமுக என்னத்தை செஞ்சுட்டு மக்களுக்கு? இது வரைக்கும் உலக வங்கியில இது வரைக்கும் 2 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே அதிமுக அதிகாரத்திலிருந்து வெளியே போன போது 5 லட்சம் கோடி கடன்ல விட்டு போனாங்க. இப்ப வந்துட்டு 7 லட்சம் கோடியை தாண்டி இருக்கு தமிழ்நாட்டினுடைய கடன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடன் வந்து 11 லட்சத்தை தாண்டிடுச்சு. இதுதான் இவருடைய சாதனை. நேர்மையான அமைச்சர்கள் இருந்தா இருக்கிற கடனை இவங்களால் அடைச்சிருக்க முடியும். ஏன்னா நிர்வாக திறமை இருந்திருக்கும். அரசுக்கு வருவாய், எந்த துறையில அரசுக்கு வருவாய் வரும், எதை மேம்படுத்தினால் அரசு வருவாயை ஈட்ட முடியும் அப்படின்னு சிந்தித்து அந்த தொலைநோக்கு பார்வையை மூலதனமாக கொண்டு அரசு வருவாயை ஈட்டுவதற்கான வழிமுறைகளை வகுத்திருப்பாங்க இவங்க. இவர்கள் வருமானம் ஈட்டுவதற்கான வழிமுறைகள் என்ன வச்சிருக்காங்க? கடந்த ஆண்டு 45,000 கோடிக்கு டாஸ்மார்க் வித்தது. இந்த ஆண்டு குறைந்தது 50,000 கோடிக்காவது இந்த ஆண்டு டாஸ்மார்க் விற்கணும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை வைத்துக்கொண்டு, இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நாம் வைத்துக்கொண்டு நாயா கத்தனாலும் மக்கள் பிரச்சனை தீராது, மக்களின் உரிமைகள் மீட்கப்படாது, சூறையாடுவார்கள். இன்னும் இவருடைய ஆட்சி காலம் இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கிறது. 2 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எது இருக்கும் எது இருக்காது என்று சொல்ல முடியாது. அத்தனையும் அவருடைய வீட்டுக்குள்ள இருக்கும். ஒரு நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறவர்கள் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு நாளைக்கு மக்களின் வரிப்பணம் எல்லாம் எங்க போச்சு, மக்களின் வரிப்பணம் எல்லாம் இத்தனை ஆயிரம் கோடி, ஆயிரம் கோடிக்கு நாங்கள் அரசு திட்டங்களை போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு திட்டமும் செயல்பட்டு இருக்காது, ஒரு திட்டமும் முடிவுக்கு வந்திருக்காது. கஜானாவில மட்டும் கடன் 7 லட்சம் கோடி ஏறி இருக்கும். அந்த 7 லட்சம் கோடி எப்படி நீங்கள் கடன் வாங்கினீர்கள், வாங்கிய கடனை எங்கடா போட்டீங்கன்னா, எனவே இருந்த கடனுக்கு சில லட்சம் கோடி வந்து வட்டி கட்டி இருக்கோம். மீதி இருக்கிற பணத்துக்கு நலத்திட்டங்களை நாங்க மீதி இருக்கிற பணத்துக்கு நலத்திட்டங்களை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கதான் அந்த நலத்திட்டத்தை போட்டுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா ஏட்டில் போட்டிருப்பார்கள் நலத்திட்டம், நலத்திட்டம் என்று ஏட்டில் எழுதியிருப்பார்கள், ஸ்பாட்ல இருக்காது. இதுதான் தமிழ்நாட்டோட அரசியலின் திட்டம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி, பிறகு பொன்முடி, இப்பொழுது ஐ பெரியசாமி, அடுத்து சிக்க போகின்ற அமைச்சர்கள் யார் அப்படின்னு பட்டியல் மிகப்பெரிய பட்டியலாக இருக்கிறது. 9 அமைச்சர்கள், இப்பொழுது 3 அமைச்சர்கள் வெளியே வந்துட்டாங்க. இன்னும் 9 அமைச்சர்கள் இருக்கிறார்களாம் இந்த ஊழல் பட்டியலில். எந்தெந்த நேரத்தில் இவர்களை நீதிமன்றம் அழைக்கும் என்று தெரியாது. திடீரென்று இவர்களுடைய வழக்கு விசாரணைக்கு வரும். நீதிமன்றத்தில் அழைத்தால் ஓடி போய் நிற்கணும். உடனே நீதிமன்றம் இவர்களுக்கு ஆப்பு வச்சு அனுப்ப போகுது. ஏன்னா அமைச்சரவையில் இருக்கின்ற அத்தனை அமைச்சர்களும் ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அமைச்சரவை அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. மு க ஸ்டாலின் இப்படி ஒரு அமைச்சரவையை வழி நடத்துவதை விட இந்த அமைச்சரவையை கலைச்சிட்டு பேசாம போயிட்டு கோபாலபுரத்தில் உட்காந்துக்கிறது நல்லது. ஏன்னா கடைசி காலத்துல கொஞ்சம் நெஞ்சம் மான மரியாதையாவது மீறும். இப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவையை நடத்துறதுக்கு இதற்கு மேல நான் எதையும் பேச விரும்பல. ஏன்னா முதலமைச்சரை அவமரியாதையோட பேசுறான் சண்முகம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா முதலமைச்சர் எதை வேணுமென்னாலும் செய்யலாம், அமைச்சர்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்டா அவர்கள் மீது சட்டம் பாயும். உடனே அவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவீங்க. மேல் மாவுல என்ன பண்ணீங்க? மேல் மாவுல விவசாயிகள் வந்துட்டு என்ன பண்ணாங்க? தங்களுடைய உரிமைகளும் வாழ்வாதாரமும் பறிபோகுதுன்னு விவசாய நிலத்தை காப்பாத்துறதுக்கு வீதியில உட்காந்து போராடனா அவங்கள பிடிச்சி கொண்டு போய் உள்ள போட்டு குண்டாசை போட்ட கேடுகட்ட கேவலமான அரசு தானே இந்த அரசு, கேவலமான முதலமைச்சர் தானே இந்த முதலமைச்சர். அப்புறம் இந்த முதலமைச்சரை பத்தி தலையில தூக்கி வச்சா கொண்டாடுவாங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.